ஐயன் பிள்ளை என்ன அழகா பாலை சுத்திட்டு விளையாடுது. அத்தைப்பட்டி பாருங்க, அவளே சுத்துதா.
ஆமா, நான் தான் அவளுக்கு நல்ல ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கேன்.
பரவாயில்லையே, நல்ல என்னெல்லாம் விளையாடுவியோ ரெண்டு பேரும் உட்காந்து?
பந்து விளையாட்டு, கிழுக்கு விளையாட்டுலாம் சொல்லி கொடுப்பேன்.
அப்படியே அவ குடிச்சதை நீங்களும் நல்லா விளையாடுறதுன்னு வயசான காலத்தில்.
ஆமா, எனக்கு இருக்கிற ஊர்லாமட்ட வேலைக்கு நான் நல்லா விளையாட வேணாம். ஆள் மண்டையும் பாரு.
வாங்க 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 மிஸ்டர் தாத்தா மாமா, உடம்புலாம் பரவாயில்லையா?
எங்க பெண்ணு கேட்டையில கொண்டாரட்டா குடிக்க?
இல்ல வேண்டாம் வேண்டாம், ஒரு மாதிரி நெஞ்சு அடைச்சாப்புல இருக்கு. என்ன சோத்த பொங்குனாலும் உள்ள தெரில. மூணு நாள் ஆகுது, இன்னும் நெஞ்சுக்குள்ள ஒரு மாதிரி செய்யுது.
விசச்சோறு அப்படிதான் தாத்தா மாமா இருக்கும்.
கொலகாரி விசச்சோர போங்கி என் புருஷனை கொல்ல பார்த்துருக்கா. நல்ல வேலை நாங்க திங்கல, நாங்க திங்கல திங்காம எங்க குலதெய்வம் எங்களை காப்பாத்திட்டாரு.
ஆமாம், நீங்கள் தின்னு வாயில நுரத்தள்ளி இருந்தால் பெரிய பாடாக இருக்கும்ல. பாப்பாவை யார் பார்த்துக்கிறது, யார் விளையாடுறது? நல்ல வேளை தாத்தா மாமா தின்னு வாயை பிளந்தாரு.
கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு வரேன், கண்ணு தான் ஒரு மாதிரி இருட்டுது.
அது ஒரு ஒரு மாதத்துக்கு சோறோட எஃபெக்ட் இருக்க தான் செய்யும். ஏன்னா நாங்கள் அதில் பலவிதமான பொருட்களை கலந்தோம் பற்றியலா, அப்புறம் பழைய எப்படி நல்லாயிரும்.
என்ன கருமத்தை கலந்த அளவுலோ எம்மா, நினைச்சாலே பயமா இருக்கு. சமையல் கட்டு பக்கம் பெய்யாத. இந்த கீதாவை பாரு, ஊரு கட்டிச்சிருக்கி. இத்தனை வருஷம் புருஷனுக்கு என்னத்தை சமைச்சு போனாலோ எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. புருஷன் உயிரோட தான் இருக்கானா, இல்லைன்னா ஆவியா தான் வந்து இருக்கானா? இவ சாப்பாடு சாப்பிட்டு எப்படி உசுரோட இருப்பான்?
ரொம்ப சந்தேகம்தான். வேணா அவர் காலை பிடிச்சி பாருங்க, கால் இருக்கான்னு. ஆமாம், ஒரு பேரே நெட்ட காலம் தானே, உசுரெல்லாம் இருக்கு அத்தை பாட்டியோய். தாத்தா மாமாவும் எங்கே போறீரு?
வாக்கிங் போயிட்டு வரேம்மா, ஒரு படியா வருது.
ஒரு படி ரெண்டு படின்னு படியில் விழுந்து சித்திராதீரு, சீக்கிரம் வரும் வீட்டுக்கு.
ஆ சரிம்மா.
ஏட்டி மது என்ன எங்கே கிளம்பியாச்சு கேன் பேக்கெல்லாம் போட்டு?
அண்ணி நான் காலேஜுக்கு போறேன். செம்மா அங்க ஏதோ ரெண்டு மேடம் ஒரு பரட்டையும் ஒரு குண்டச்சியும் உன்னை கிண்டல் அடிச்சானெல்லாம் திருப்படி எதுக்கு அங்க போற? லின்சி மேம் ரிசைன் பண்ணிட்டாங்களாம். அதான் அந்த குண்டா இருந்த மேமு, என்னோட பரட்டா மேம் மட்டும் இருக்காங்க.
இந்த பரட்டை மேமுக்கு பேர் உண்டெல்லாம் என்னது?
பரட்டா மேம் பேரு சௌந்தர்யா. சௌந்தர்யா கூந்தரியான்ட்டு ஏன் பிள்ளை கிண்டல் அடிச்சிருக்கா?
இங்கரு இன்னைக்கு அந்த பரட்டை மேமு ஏதாட்டு கிண்டல் அடிப்பா, ஏதாட்டு சொல்லுவா. மூச்சே காட்டாதனால மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசி விட்டுரு சரியா? பயந்து அழுதுகிட்டு வந்துகிட்டு இருக்காத சரியா? சந்தோஷமா தைரியமா இரி.
ஆ சரி அண்ணி. மதிய சாப்பாடுக்கு என்ன செய்ய போற? ஒன்னும் எடுத்துட்டு போல. கேண்டீன்ல சாப்பிட்டுக்கிறேம்மா, நாளையில இருந்து வீட்டுல கொண்டு போறேன். ஆ சரி சரி, போயிட்டா பாத்து போயிட்டா. பஸ்ல போறியா ஆட்டோல போறியா?
ஆ யாரா பிள்ளைங்கள போறா? இந்த பக்கத்தில் தானே இருக்கு காலேஜ், நடந்து போவா.
இல்ல நீ ஏற்கனவே நேரம் ஆயிட்டு ஆட்டோல தான் போக போறேன். ஊழ ஆட்டோல போ, ஊழ ஆட்டோ.
ஊழ ஆட்டோவா? அது என்னது ஊழ ஆட்டோ? ஊ ஊ ஊ அப்படின்னு ஊழ விட்டுட்டே வருமோ?
இல்லட்டி இந்த போனில எல்லாம் போட்டா வீட்டுக்கே வந்து நிப்பான் அந்த ஆட்டோ. அம்மா அது ஓலோ ஆட்டோ. ஆ அதுல போனேன். சரி போயிட்டா நேராவது.
வா, அன்னி காலில் விழுந்து ஆசீர்வாதமாக இந்த நாளை தொடங்கு.
ஆமா அவ காலில் விழு. இன்னைக்கு இந்த நாலு கிழிஞ்சாப்புலதான் இருக்கும்.
ஓவராக டேமேஜ் பண்ணாதீங்க என்ன, எல்லாத்துக்கும் ஒரு அளவு உண்டு. எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டேன்.
ஏன் என்ன செய்வ? கத்தி எடுத்து சொருவிடுவியோ?
இல்லை ரொம்ப கிண்டல் அடித்து சில நேரம் அழுதுருவேன், அதை சொன்னேன்.
எப்பா இவ அழுதுருவாளாமே, இருக்கப்பட்ட அளவுல அழ வச்சிருவா.
ஏன் அத்தை பாட்டி உங்கள்கிட்ட பேசுறாது அப்படிலாம் நைஸாக என்கிட்ட காலில் உள்ளாம ஆசீர்வாதம் வாங்காமல் ஓடிட்டு பத்தியெல்லாம்.
ஆமா வாங்கிட்டாலும் போப்பா, துணியை போய் காய போடு, நல்லா வெயில் அடிக்கி ஒரு மணி நேரத்துல எடுத்துரு, இல்லைன்னா துணி பூரா வளரிரும்.
கொஞ்ச நேரம் உட்காந்தா போதுமே, ஏதாட்டு வேலை கொடுப்பாவுல. சரி அத்தை பாட்டி அங்கே திரும்பும்போது நைஸாக ஓடிடுவோம்.
இந்த நியூஸ் பேப்பர் இங்க தானே இருந்தது, அதுக்குள்ள எங்க கொண்டு போட்டாரு? எங்க கிடக்கனே தெரியலப்போ. ஏ கடவுளே, எப்படி ஓடுதா பாருங்களேன், குனிஞ்சிட்டு சை. பொம்பளைய பாருங்க, பொம்பளை ஒரு காசு கழிய மாட்டா.
ஏழை பிசாளு என்னால் இன்னைக்கு ட்ரெஸ் ஓடி வந்துட்ட.
ஆ அதுக்கு டெய்லியா ஜட்டியோட வருவேன். ஏதோ ரெண்டு நாள் கோவத்தில் வந்துட்டேன். விட்டா போதுமே, என்ன அந்த காலேஜ் விட்டே போக வைக்கலான்னு பாப்பியே.
இல்லைல்ல நீ பெரிய சபதம்லாம் போட்டல்ல, அதான் சொன்னேன்.
அதெல்லாம் ஒரு கோவத்தில் சொல்றது, அதுக்கு நான் அப்படியே வர முடியும்?
ஏழை நீ சபதம் போட்ட மாதிரியே அந்த பொம்பளையாளுவோ அப்புறமா அந்த பரட்டை பிள்ளை இருக்கால சத்யா, எல்லாரையும் அப்படியால நீ சட்டியோட ஓட விட போற.
ஏ லூஸு, அவங்க லேடிஸ், அவங்க எப்படி இப்படி பண்ணுவேனா? லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க. நான் என்ன அந்த அளவுக்கு தரங்கிட்ட வேணா? அதெல்லாம் அவங்கள சும்மா பயங்காட்ட சொன்னது. அவளுக்கு வேற ஒரு ட்ரீட்மெண்ட் வச்சிருக்கேன்.
வேறனா என்னதில்ல?
அவள் ஃபர்ஸ்ட் இயர் கிளாஸ் தானே, அங்கே இன்னைக்கு என்ன செய்யறேன்னு பாரு.
ஏழை ஏறி நானும் வாரேன். என்ன செய்ய போறான்னு தெரிலையே.
பரவாயில்லையே, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஐடி கார்டு போட்டுட்டு ஒழுங்கா வந்திருக்காங்களே. நம்ம கிளாஸ்ல எல்லாரும் ஐடி கார்டு போட்டிருக்காங்களான்னு செக் பண்ணணும். Good morning ma'am. Good morning. நான் புதுசாக தான் சேர்ந்தேன், ஆனாலும் எல்லாருமே என்ன நல்லா ஞாபகம் வச்சிருக்காங்க.
டேய் டேய், இந்த மேடம் பேக்ல தாண்டா ஓட்ட சட்டிகளா இருக்குமா? அதை எதுக்கு வச்சிருக்காங்க? தெரில, இது பெரிய பிரச்சனையாச்சுன்னாங்க. அட கடவுளே.
ஏழை இது என்னதுல சென்டால அவளுக்கு வாங்கி கொடுக்க போற?
ஏ முட்டாள், இது பேரு சிரிப்பு கேஸு. இதை அவ மூஞ்சில திறந்து விட்டுருவேன். அவ இன்னைக்கு ஃபுல்லாக சிரிச்சுக்கிட்டே இருந்து நல்லா மேம்கிட்ட ஏச்சு வாங்கட்டும்.
ஏழை சூப்பரான ஐடியால உனக்கு எப்படி கிடைச்சது?
நம்ம கெமிஸ்ட்ரி லேப்ல இருந்து ஆட்டையை போட்டு வந்துட்டேன். சரி வா போவோம்.
இவன் கூட சேர்ந்தாலன்னு சொன்னா சீக்கிரம் காலேஜை விட்டு துரத்திடுவாவோ.
Good morning students. Good morning. Good morning ma'am. யாரெல்லாம் என்ன மிஸ் பண்ணீங்க? நான். ஓகே ஓகே, நிறைய பெண்டிங்கான ஒர்க்ஸ் எல்லாம் இருக்கும். வாங்க லெசனுக்கு நேராக போயிடலாம். எல்லாரும் உங்க சி பிளஸ் பிளஸ் புக் எடுங்க.
அடியோடி ஒளிஞ்சு ஒளிஞ்சு வந்து ஸ்ப்ரே அடிச்சிடணும். என் ட்ரெஸ்ஸையே வெட்டி விட்டு இன்னைக்கு எல்லாரும் உன்னை பற்றி சிரிக்கட்டும். இல்லவா ஓடிடுவோம்.
யாரோ வந்துட்டு போனாங்க. ஏட்டி ஏன் சிரிச்சுட்டடக்க? யாரோ அங்க வந்து உட்கார்ந்துட்டு போனாங்க. யாத்தாட்டி மேடம் பாடம் எடுக்கும்போது பல்லெல்லாம் காட்டிட்டு இருக்கா. யாரோ இங்க வந்துட்டு போனாங்க. சத்யா, அங்க என்ன சிரிப்பு சத்தம்? மேம் நான் சிரிக்கவே இல்ல.
என்ன லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க? இரு நான் வாரேன். சத்யா என்னாச்சுமா, என்ன சிரிச்சிட்டு கிடக்க கிளாஸ் ஹவர்ஸ்ல? நானே ஒரு வாரம் கழிச்சு வந்து போர்ஷன் எல்லாம் முடிச்சிட்டு இருக்கேன். சிரிச்சிட்டு சிரிச்சிட்டு சிரிக்கலங்கிற தெரிஞ்ச பொண்ணுன்னு பார்த்தா ஓவரா போயிட்டு இருக்க.
நல்ல கேவலப்படு, நல்ல கேவலப்படு.
சத்யா கிளாஸை விட்டு வெளியே போ. ஒழுங்கா பேக் எடுத்துட்டு வெளியே போயிரு. வெளியே போறியா இல்லையா? இந்த பொண்ணுக்கு இன்னைக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு. வெளியே ஓடு. திடீர்னு கிறுக்கு பிடிச்சிட்டு.
இப்பதான் மனசுக்கு திருப்தியா இருக்கு.
வேற யாராவது சிரிச்சிங்கன்னா அவ்வளவு வரையும் வெளியே அனுப்பிடுவேன். பாடத்தை கவனிங்க. Okay ma'am. கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும், தலையில ஏறி உட்காந்துருவாங்க. இந்த சத்யாக்கு என்னதான் ஆச்சோ தெரியல, திடீர் திடீர்னு கிறுக்கு மாதிரி சிரிச்சிட்டு ஓடிட்டா. தேவையில்லாம இன்னைக்கு ஏச்சும் வாங்கிட்டா.
மது இல்லாம இப்பதான் வீடே வீடா இருக்குப்பா. இல்லைன்னா என்ன அலப்பறை பண்ணிட்டு இருப்பா. ஆ திடீர் திடீர்னு என்ன அடிப்பா தெரியுமா?
அது நீ ஏதாட்டும் வம்பிழுத்துன்னா அவன் வந்து திடீர்னு எல்லாம் மறந்து போன மாதிரி உன்னை அடிப்பா.
அது அம்பட்டுமே என்ன அடிப்பு தெரியுமா?
அந்த பிள்ளை பாவம் டீ, நீ தான் தேவையில்லாம வாட்டர் உளுந்த சட்டியெல்லாம் வச்சு அந்த பிள்ளைய கேவலப்படுத்திட்ட.
மாமியார்னா கொஞ்சம் பயம் வேண்டாமா? ஓவரா பண்ணதல்ல.
துணிய துணிய துவைச்சிட்டேன், எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் மடிச்சு வச்சுட்டேன்.
உனக்கு ஒரு பியாதி வர மாட்டேக்க. ஃப்ரிட்ஜில் மடிச்சு வச்சிருக்காளா? ஃப்ரிட்ஜில் ஆள் மண்டை பாரு.
சுத்தி நான் இன்னைக்கு வெளியே போறேன், சினிமா பார்க்க போறேன். லேட்டாக தான் வருவேன்.
என்ன படம்பா?
படம் பேரு என் பேரு தான், விஜய் சேதுபதி படம்.
உன் பேர் என்ன? மகாராஜாவா படம் பேரு?
ஆமா சுத்தி, என் பேர்ல படம் வந்திருக்கு, பார்க்காம இருக்க முடியுமா? அதான் போறேன்.
ஏ உங்க டீச்சரே, நானும் வரேன்னு சொல்லு, நானும் வரேன்னு சொல்லு.
ஆம்பளை பையன் கூட படம் பார்க்க போக கூடாது, எங்க அப்பா அடிப்பாரு அடிப்பாரு.
அப்போ உனக்கு கல்யாணம் இந்த ஜென்மத்துல நடக்காது போ. நீ துணியெல்லாம் துவச்சி துவச்சி ஃப்ரிட்ஜில் அடுக்கி வை.
வழிய கொஞ்சம் விடுங்க, நான் வீட்டுக்கு வீட்டுக்கு போகணும்.
அதை எவ்வளோ வழி இருக்குல்ல, போக வேண்டியதானே. ஏய் லூசு, மண்டையிலே முட்டிட்டு இருக்க.
ஒரு தடவை முட்டிட்டு விட்டா மண்டையில கொம்பு முளைக்கும்.
அதுக்கு
காதல் மலரும் தருணம்.
ஐயோ, என் மண்டையிலலாம் ரத்தம்.
இனிமே கொம்பு முளைக்காது, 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 முளைக்காது.
கொம்பு முளைக்காது, மண்டையில பெரிய சைன்ஸ்ல புண்ணு முளைக்கும்.
எனக்கு வெக்கம் வெக்கம் வருது. நான் போயிட்டாரேன் போயிட்டாரேன் போயிட்டாரேன்.
என்ன மகாராசா அப்படியே வெக்கத்துல செவந்து பிணுக்க?
வெக்கத்துலயா? மண்டை பூரா ரத்தத்துல செவந்து நிற்க. பைத்தியக்காரியை போய் வேலைக்கு வச்சிருக்கீங்க. மண்டே ஃபுல்லா முட்டி முட்டி ரத்தம் வர வச்சுட்டா. இனிமேல் இவ இருந்தானா நான் வீட்டுக்குள்ளே வரமாட்டேன்.
எப்ப மகாராசா, அவ உன்னை லவ் பண்ணுதாப்பா?
சீ, இந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரியை யாராவது லவ் பண்ணுவாங்களா? சரியான கிறுக்கு மெண்டல்.
படத்துக்கு அப்ப போற?
முதல்ல ஹாஸ்பிட்டல், அப்புறம் தான் படம்.
யோகா டீச்சரா கொக்கா சூப்பரா சம்பவம் பண்ணிட்ட பத்தியில.
அவளை ஒரு மெண்டல் ஆஸ்பத்திரியில் கொண்டு சேர்க்கறத விட்டுட்டு வீட்டில் வேலைக்கு சேர்த்து வச்சிருக்க. நாளைக்கு நம்மளையும் கொதவளைய கடிச்சு கொல்ல போகிறான்.
ஐயாண்டெல்லாம் வர முடியுமா? தூக்கி வீசிவிடுவேன்.
எனக்கு என்னவோ அவள் ஒரு நாள் உன்னையே போட்டு சாத்த போறான்னு தோணுது.
அப்படிங்க எதுக்கும் சாக்கிரதையா இருக்கணும்.